வணக்கம், இது உங்களது கற்பி துவாரகா சுவாமிநாதன். அது என்ன அன்னைக்கு சிந்தனை அப்படின்னா, சிறிய சிந்தனை தான். சின்ன சின்ன சிறிய சிந்தனைகளை நாம் தொடர்ந்து சிந்திச்சுட்டு வரோம். அதுல சில கெமிக்கல் ஃபார்முலா இருக்கு இல்லையா? ஒரு வேதிவினை புரிகின்ற ஒரு சோடியம் சல்ஃபேட் அப்படின்னா அதுக்கான ஃபார்முலா எழுதுவாங்க. இப்ப நீருக்கு எழுதும்போது H2O தான் எழுதுவோம். உலகெங்கிலும் H2O தான். அது மாதிரி நம் மனம் மாறாம இருக்கா? நம்ம மாறாம இருக்கமா? எல்லா இடத்துக்கும் அப்படியே இருக்கமா? அந்த வலிமை இருக்கான்னு பார்க்கணும். அப்படி இருக்க முடியுதா? நீர் போல. அதுக்கு என்ன செய்யணும்? அதை சிந்திக்கலாம் இல்லையா? அதை சிந்திச்சு பார்க்கலாம். உலகெங்கிலும் ஒரே ஃபார்முலா படி எப்படி நீர் இயங்குது, எப்படி இந்த பஞ்ச பௌதீக பொருட்களும் இயங்குது, காற்று இயங்குது. காற்றுக்குள்ள உள்ள ஹீலியமோ ஹைட்ரஜனோ அதோட வேலையை அப்படியே செய்யுது இல்லையா? உலகெங்கிலும் ஒரே மாதிரி இயங்கக்கூடிய பஞ்ச பௌதீக பொருட்களை போல, நெருப்பை போல எங்கேயாவது அது மாற்றி இயங்குதா? அதோட தன்மையை மாற்றிக்கொள்ளுதா? இல்லையே. மனுஷன் மட்டும், மனித மனம் மட்டும் ஏன் மாறிக்கிட்டே இருக்கு? இந்த கேள்வியை கேட்டு பார்த்துருக்கோமா? இந்த சிந்தனையை உயர்த்தி ஏன் உங்க மனம் மாறிக்கொண்டே இருக்கிறது? நிலையா எதுல இருக்கணும்? அப்பதான் தமிழ் கூறு நல்லுலகம் சொல்லுது, அறத்திலிருந்து மாறாத, ஒழுக்கத்திலிருந்து மாறாத, ஈகையிலிருந்து மாறாத, ஈகை செய்வதிலிருந்து மாறாத, கடமை செய்வதிலிருந்து மாறாத, அழுத்தமான ஒரு தெளிவான ஒரு நீரோடை போல ஒரு மனம் நமக்கு வேணும். மாறாத மனம், எதற்கும் அசைவில்லாத நித்தலமான மனம். அந்த மனதை பெறுவதற்கு முயற்சி செய்யலாமா? பயிற்சி செய்யலாமா? செய்யலாம். கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்க, சிந்திச்சு பாருங்க. முதல்ல ஏன் அப்படி எல்லா பொருட்களும் அப்படி இருக்கும்போது நாம மட்டும் ஏன் மாறணும்? நம் மனம் மட்டும் ஏன் எல்லாத்துலேயும் மாறிக்கொண்டே இருக்கிறது? சிந்தனை செய்யுங்க, தொடருவோம்.